பிரமிடு ஏன் கட்டினாங்கன்னு தெரியுமா? எகிப்தில் பிரமிட் கட்டினது ஒரு பில்டிங்காக இல்லை, அது ஒரு ராஜாவோட ஆஃப்டர் லைஃப் ஹவுஸ்னு நம்பினாங்க. அந்த காலத்தில் பெராஹ் அப்படின்றவங்க கடவுளோட ரூபம். டெத்து வந்து அப்படியே எண்டு கிடையாது, அவங்களோட சோல் வந்து ஹெவனுக்கு போகணும், அதுக்கு ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ரக்சர் வேணும்னு ஒரு நம்பிக்கை. அதுக்காக தான் பிரமிட் கட்டினாங்க. அதனால தான் பிரமிட் ஷேப்பை சூஸ் பண்ணாங்க. அந்த ஷேப் நேராக ஸ்கைக்கு பாயிண்ட் ஆகுது, அதனால் சோல் நேராக மேலே போகும், சிம்பாலிக் பாத்னு பிலீஃபு. இதுக்கப்புறம் முக்கிய காரணம் என்னென்னா ப்ரொடெக்ஷன். அந்த ராஜாக்களோட பாடி, அந்த பாடியை தான் மம்மின்னு சொல்லுவோம் நம்ம. அது அப்புறம் அவங்களோட கோல்டு, வெப்பன்ஸு, ப்ரீஷியஸான ஸ்டோன்ஸு, இது எல்லாத்தையுமே தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் சேஃபாக வைக்கணும்னு அவங்க நினச்சாங்க. அந்த செக்யூரிட்டிக்கு தான் பிரமிடை கட்டினாங்க. அந்த பிரமிட் தான் வேர்ல்ட்லேயே இருக்க ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஷேப்பு. இது வரைக்கும் எர்த்குவாக்கு, ஹீட்டு, விண்டு இப்படி எல்லாத்தையுமே அது பார்த்துருச்சு. அதுக்குள்ளே நிறைய secret passages, dead end tunnels, நிறைய ஃபேக்கான டோர்ஸு, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா யாராச்சும் திருடத்துக்காக உள்ளே வந்தாங்கன்னா அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக. சோல் பாதுகாப்பாக ஹெவனுக்கு போக, ப்ளஸ் அவங்களோட பாடி ப்ளஸ் ட்ரெஷர் எல்லாமே சேஃபாக இருக்க அதிக பவர்ஃபுல் ஸ்ட்ரக்சராக ஒன்று கட்டினாங்க. அதுதான் பிரமிடு.